கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? பணம் அப்படின்னா பிணமே வாயை திறக்கும்னு சொல்லுவாங்க. சிலருக்கு தேவைக்கு அதிகமாக பணம் சேர்க்கிறத ஒரு குறியாக வச்சுருப்பாங்க. பணத்தை சம்பாதிச்சு சம்பாதிச்சு சேர்த்து வைக்கணும்னு ஆசைப்படுவாங்க. எதுக்குன்னு யோசிக்க மாட்டாங்க. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். பிரசங்கி 5:10. பணப்பிரியன் பணத்தினால் திருப்தி அடைவதில்லை, செல்வப்பிரியன் செல்வ பெருக்கினால் திருப்தி அடைவதில்லை, இதுவும் மாயையே. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? பணப்பிரியன், பணம் அதிகமாக வேணும்னு ஆசைப்படுறவங்க, பேராசை பிடிச்சவங்க பணம் அதிகமாக இருந்தாலும் திருப்தி அடையவே மாட்டாங்களாம். ஒரு பணக்காரர் இருந்தார். அவருக்கு அதிக செல்வமும் பொருட்களும் இருந்தது. அவர் அதிகமாக ரொக்க பணமே வச்சிருந்தாராம். அந்த பணத்தை எல்லாமே ஒரு பெரிய பெட்டகத்தில் வச்சு அறையாக கட்டி வச்சிருந்தாராம். அந்த பெட்டகத்தை திறந்து உள்ளே போகிறதுக்கு இவருக்கு மட்டும்தான் தெரியும். அவங்க மனைவிக்கும் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். ஒரு நாள் தன்னுடைய பணத்தை பார்க்குறதுக்கு இவர் உள்ளே போயிருக்காரு. ஆனால் உள் பக்கமாக கதவு பூட்டிடுச்சு. அதனால அவரால் வெளியே வர முடியல. அவர் கத்துனாரு, அழுதாரு, கதறினாரு. ஆனால் யாருமே வந்து அவரை விடுவிக்கல. அந்த கதவை உள்பக்கம் இருந்து திறக்க முடியாது, யாராவது வெளியே வந்து தான் திறக்கணும். அவர் அங்கேயே பசியினாலையும் காற்று இல்லாததுனாலையும் மரிச்சு போனார். அரசாங்கத்துக்கு நிதி தேவைப்பட்டாலே அரசாங்கத்துக்கு கடன் கொடுக்குற அளவுக்கு இவருக்கு பணம் இருந்தது. இவரை ஏன் குடும்பத்தினர் தேடலை நீங்கள் யோசிக்கலாம். இவர் அடிக்கடி குடும்பத்தினர்கிட்ட சொல்லாமலே வெளியூருக்கு பிரயாணப்பட்டுருவார். அதனால இவர் பிரயாணமாக போயிருக்காருன்னு யாருமே இவரை தேடலை. சில வாரங்கள் கழித்து தான் அவருடைய உடலை உள்ளே இருந்து எடுத்தாங்க. அங்கே ஒரு செவிரில் ரத்தத்தால் எழுதியிருந்தது, இந்த உலகத்திலேயே பணக்கார மனிதன் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இறந்து போயிட்டான் அப்படின்னு தன்னுடைய விரலை வெட்டி அந்த ரத்தத்தை வச்சு அவர் எழுதியிருந்தார். நம்ம அதிக பணம் வச்சிருந்தா பல காரியங்களை சாதிச்சிடலாம் அப்படின்னு நம்ம நினைப்போம். அது உண்மை இல்லை. பணம் தேவைதான், ஆனால் அளவுக்கு அதிகமாக தேவையில்லை. அடுத்த கதையில் சந்திப்போம்.